அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவா மனுஷங்க வாழ்க்கையில அனைத்து விதமான நல்ல காரியங்களையும் செய்யக்கூடியவர் குரு பகவான் தாங்க. குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு அனைத்து ராசி அன்பர்களுக்கும் எல்லா நற்பலன்களையும் தர்றதுனால குரு பெயர்ச்சி அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பாக்குறோங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாருங்க. அப்போ மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே கடந்த ஒரு வருஷ காலமாக குரு பகவான் மேஷ ராசியில ஜென்ம குருவா சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்திருந்தாருங்க. இப்போ ஜென்ம குருவுல நிறைய உங்களுக்கு நன்மை தீமைகள் வந்து நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா வித சம்பவத்திலையுமே சரி சின்ன சின்ன அவமானத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா ஜென்மகுரு அப்படின்னாலே பொதுவா எல்லா ராசி அன்பர்களுக்குமே ஜென்மகுரு வந்தாலே சில நெருக்கடிகள், சில அவமானங்கள் கண்டிப்பா நடக்குங்க. முடிவுகளை எடுக்க முடியாம தடுமாறி இருப்பீங்க. ஒரு சில இடத்துல நீங்க நின்னு முடிவு எடுக்காத அளவுக்கு சில நிர்பந்தங்கள், இதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருந்திருக்குங்க. குறிப்பா மேஷராசி அன்பர்கள் வந்து எப்படி இருந்திருக்கும், உடம்புல கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள் இருந்திருக்கும், உணவு கட்டுப்பாடு இல்லாம சில பிரச்சனைகள், உடல்ல சில கொழுப்பு கட்டிகள், பிபி, பிரஷர், டயபெட்டிஸ், இது மாதிரி சில பிரச்சனைகள் உங்களுக்கு இதுவரைக்கும் குரு பகவான் ஏற்படுத்தியிருந்திருப்பாரு. அப்போ இது போன்ற சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது இப்போ உங்களுக்கு ஜென்ம குரு விலகிட்டாரு. ராசிக்கு லாபஸ்தானத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகி சஞ்சாரம் செய்ய போறாருங்க. அப்போ உங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய நிறைய நல்ல பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு பாக்கியாதிபதியாகவே இருந்துகிட்டு அவர் லாபஸ்தானத்துல இருக்க போறாருங்க. பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது ரொம்பவே விசேஷங்க. மேலும் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய்க்கு மிக நெருங்கிய நண்பராகவும் அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டாம் பாவத்துக்கு அதிபதியாக வர காரணத்தால நிறைய நற்பலன்கள் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ராசிக்கு தனஸ்தானத்துல இருக்கின்ற காரணத்தால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்காம இது வரைக்கும் தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா இதற்கு பிறகு சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. அதே நேரத்துல உங்களுக்கு பொருளாதாரம் மிக அற்புதமாக இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொறுத்த வரைக்கும். லாபஸ்தானத்துல குரு பகவான், பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தாங்க. அப்போ நீங்க வாழ்க்கையில இது வரைக்கும் பார்க்காத மிக பெரிய பெரும் பணத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமாக சுக்கிரனுடைய வீடு வருகிறது. சுக்கிரனோட வீட்டுல குரு பகவான் இருக்கிறாருங்க. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது அசுரகுரு, குரு அப்படிங்கிறது தேவகுரு. அப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதாவது ஆடம்பர செலவுகளை ஏற்பட போகுதுங்க. நிறைய ஆடம்பர செலவுகள் நீங்க இந்த ஆண்டு செய்ய போறீங்க. அதாவது கைக்கு மீறி காசு விரயமாக போகுது. ஆனா விரயாதிபதி தனஸ்தானத்துல இருக்கின்ற காரணத்தால குடும்பத்திற்கு தேவையானதை நீங்க பூர்த்தி செய்ய போறீங்க. அது சுப விரயமாகத்தான் உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. சுப விரயத்தால மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாக போகுது. குரு சுக்கிரன் வீட்டுல குரு பகவான் இருக்கிறாருங்க. அப்ப பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் பாத்தீங்கன்னா ஒன்று குரு, ஒன்று சுக்கிரன். அப்போ இரண்டு கிரகங்கள் தனஸ்தானத்துல சம்பந்தப்படுற காரணத்தால பொருளாதாரத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் இரண்டாம் இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமாக வர்றது கன்னிராசிங்க. அப்போ கன்னிராசியை ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் பார்வை செய்யறாருங்க. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் வேலை கிடைக்காம இருக்கோ உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்க போகுதுங்க. வேலையில இப்போ உங்களுக்கு ப்ரமோஷன் ஒரு வருஷமா தள்ளி போய்கிட்டே இருக்கு, தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. மே மாதத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இமிடியட்டா உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சிரும். அதனால சம்பள உயர்வு உங்களுக்கு கண்டிப்பா உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஆறாம் பாகவம் சத்ருஸ்தானம். அப்போ எதிரி ஆறாம் இடமாக இருக்கின்ற காரணத்தால ஆறாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது மறைமுகமாக சில எதிரிகள் உங்களுக்கு உருவாகலாம். நீங்க யாரையும் புதியதாக அறிமுகமாகக்கூடிய நண்பர்களை நீங்க நம்பவே வேணாமுங்க. குரு பகவான் விரையாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அதே நேரத்துல ஆறாம் பாகவம் இங்க தொடர்பு வரதால மறைமுக எதிரிகளை அறிமுகப்படுத்தி வைப்பாருங்க. மறைமுக எதிரிகளால் சில சில அவமானங்கள் உண்டு. அதனால கவனமாக இருக்கணுங்க. குறிப்பா குரு பகவான் பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ பணம் கொடுக்கல் வாங்கல சில சிக்கல்களை ஏற்படுத்துவாருங்க. ஏன்னா இங்க ஆறாம் இடம் தொடர்பாகுதுங்க. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னே சொல்லலாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீண்ட கால நோய்க்கு ஒரு சிறந்த மருத்துவம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க இந்த மே மாசத்துக்கு அப்புறம். ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு மருத்துவ உதவி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. குரு பகவான் அவருடைய ஏழாவது பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க. அப்போ உங்களுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவுஸ்தானம், தீமைகளை தருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லைங்க. எட்டாம் இடம் வந்து உங்களுடைய பார்ட்னருக்கு தனஸ்தானமா இருக்க போகுது. பார்ட்னர் அப்படின்னா தொழில் பார்ட்னரும் எடுத்துக்கலாம், நீங்க லைஃப் பார்ட்னரையும் எடுத்துக்கலாங்க. அப்போ வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு வருமானம் உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா வாழ்க்கை துணையோட தனஸ்தானத்தை குரு பாக்குறாருங்க. ஒரு பார்வை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறாம் இடம் எட்டாம் இடத்தையும் பாக்குறாருங்க. அப்போ அந்த வகையில இந்த இடத்துல ஆறு எட்டு தொடர்பு இருக்கின்ற காரணத்தால நீங்க ஏதாவது கடன் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு தொழிலை நீங்க விரிவுபடுறதுக்காக நீங்க கடன் வந்து எதிர்பார்க்கறீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா கை நீட்டுற இடத்துல உங்களுக்கு காசு கிடைக்க போகுது. கடன் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் ஏற்பட போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அதே நேரத்துல ஒரு கடனை அடைச்சிட்டு இன்னொரு புதிய கடனை நீங்க ஏற்படுத்துவீங்க. ஏன்னா குருவின் பார்வை ஒரு பாகவத்தை வளர்க்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஆறாம் இடத்தை வந்து சுபத்தன்மையோட பாக்குறாருங்க. சுக்கிரன் வீட்டுல இருந்து பாக்குறதால ஒரு கடனை அடைக்க வைக்கும். அதே நேரத்துல ஒரு புதிய கடனை உருவாக்கி விட்டுரும். ஏன்னா ஆறாம் பாகவத்தை குரு பகவான் வளர்க்கவே செய்யறாருங்க. குடும்பத்துல சொத்து பாக பிரிவினை, பங்காளி சண்டைகள் இதெல்லாம் நடந்துச்சுன்னா இந்த பெரிய தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஆனா பிரச்சனை தொடர போகுது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு எதிரான பாவம் அப்படின்னா ஆறாம் பாவம். ஏன்னா ஏழாம் பாவத்துக்கு ஆறாம் பாவமும் பன்னிரெண்டாம் பாவம் வர்றதால ஆறாம் பாவம் சத்ருஸ்தானம். அப்போ அந்த பாகவத்தை குரு பாக்குறாருங்க. அப்போ கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவுகள் இருந்துச்சு அப்படின்னா குரு அப்படிங்கிறது வீட்டுல இருக்கிற மூத்தவர்கள், பெரியவர்கள், அந்த பெரியவர்களால சரி செய்யப்படும் அப்படின்னே சொல்லலாங்க. யாரெல்லாம் உங்களுடைய குலத்தொழில், தந்தையின் தொழில் நீங்க செய்யறீங்க அப்படின்னா அந்த தொழில் மூலமாக நல்லதொரு அபரிவிதமான பொருளாதார வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஏன்னா ஒன்பதாம் பாக அதிபதி இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல இருக்கிறாருங்க. அப்போ உங்களுக்கு குலத்தொழில் சொந்த தொழிலாக செய்யும் பொழுது அந்த தொழில் உங்களுக்கு விருத்தியை கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அடுத்து ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுறாருங்க. இரண்டாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பாக்குறாருங்க. அப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில ஒரு புதிய முதலீடை நீங்க புகுத்தி தொழிலை அடுத்த கட்டத்துக்கு நீங்க எடுத்துட்டு போவீங்க அப்படின்னே சொல்லலாங்க. அப்போ தொழில் பாகவம் உங்களுக்கு விருத்தி ஆகுது அப்படின்னே சொல்லலாங்க.
ஒன்பது பன்னிரெண்டாம் பாகம் வந்து வெளிநாடு. அப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்கள் வேலை தொழில் நிமித்தமாக சிறிது காலம் நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடம் நீங்க எப்படி பேசுறீங்க, உங்களுடைய சொல் இந்த சமுதாயத்துல எப்படி இருக்குது அப்படின்னு குறிக்கக்கூடிய இடம். அப்போ குரு அப்படிங்கிறது பெரும் மதிப்பு, கௌரவத்தை குறிக்கக்கூடிய ஒரு சிறப்பான கிரகம். அப்போ அந்த வகையில இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கின்ற காரணத்தால உங்களுடைய சொல்லுக்கு இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல மரியாதை கிடைக்க போகுதுங்க. நீங்க கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதத்துக்கு பிறகு குரு வக்ரத்துல இருப்பாருங்க. ஒரு ஐந்து மாத காலம் வக்ரகதியில ரிஷப ராசியில பயணிப்பாருங்க. அப்போ அந்த வக்ரகதியில பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள் பொருளாதார ரீதியாக நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போகலாம். அதனால மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாசத்துல இருந்து ஒரு அஞ்சு மாசம். இரண்டாம் இடம் வந்து குடும்பத்துல ஒரு புதிய நபர் வருகையை குறிக்குதுங்க. அப்போ நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை வரன் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. ஆக மொத்தத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் சரி, இதுவரை ஜென்ம குருவாக இருந்து ஏற்படுத்திய அனைத்து குழப்பங்களிலிருந்தும் நீங்க விடுபட போறீங்க. எல்லா நன்மைகளும் உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. மற்றபடி இந்த கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிறந்து விளங்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.